மழைக்கு உருவான முகிலே, மறைக்கு பொதுவான வடிவே, ஆசைக்கு தடையாக அறிவே, அவனிக்கு ஓரான இறைய சிவமே. கோடைக்கு இதமான நிழலே, வாடைக்கு சுகமான பனியே, மேடைக்கு எழிலான நிறையே, ஆடைக்கு அழகான நிறமே சிவமே. வேட்டைக்கு உயர்வான பொருளே, சேட்டைக்கு பேரான மகவே, ஆசைக்கு உறவான நிதியே, அன்புக்கு சொல்லான சிவமே. வம்புக்கு வாராத உறவே, வளத்துக்கு வேறான நிதியே, பேச்சுக்கு சுவையான தமிழே, பெருமைக்கு உயர்வான சிவமே. நாட்டுக்கு நலமான உயர்வே, நாவுக்கு நயமான சுவையே, ஏட்டுக்கு நிலையான நல்லெழுத்தே, ஏழைக்கு எளிதான சிவக்கருத்தே. பாட்டுக்கு உயிரான ஸ்வரமே, பாதைக்கு துணையான நட்பே, வீட்டுக்கு உயர்வான அறமே, வேலைக்கு விளைந்த நற்பயிரே. சோகத்தை போக்கும் சிவமே என்றும் சொர்க்கத்தை காட்டும் தினமே, வேடத்தில் ஆட்டம் மிகுமே, தினம் வேகத்தில் ஆட்டம் இடுமே. ஓடத்தில் ஏற்றும் ஓலத்தை ஓட்டும் ஆழத்தை ஆளும் காலத்தில் கனியும் நியாயத்தை தந்திடும் நல்லதாய் நின்றிடும் பாவத்தை குறைக்கும் மன பாரத்தை தள்ளும் மோகத்தை வெல்லும் மோட்சத்தை தந்திடும், தாகத்தை தணிக்கும் தாபத்தை குறைக்கும், வேலைக்கு வந்திடும் வேதனை தீர்த்திடும், சோதனை பலன் தரும் சோராமனம் தருமே சிவமே. சிற்றம்பலமே சிவதேசிகனே சிவஞான கற்பகமே சீர்மணியே சீர்தவமே சின்மய ஜோதிய சிதம்பர அரசே சிவசிகாமணியே. சித்தானந்தமே சீர்சைவ நெறியே சிந்தாமணியே சிவஞான போதமே சிதம்பரை அணி எழிலே அழகே சிவக்கனலே சிறப்புடை ஆவுடைய சிந்தனை சிகை நதிச்சடையனே சிற்றின்பம் இல்லா பேரின்பமே சிந்தனை செல்வமே சிவதேசிகனே சீரார் பெருந்துறை தேவனே சிவனே. சிந்தையே எந்தையே சிவசைல புகழே சினையான முகிலே சிதராமணமே சினமில்லா அருங்குணமே சிவமே. தோன்றா பெருமை கொண்ட சிவனே தோழமை கொண்டதே சுந்தரன் மேலே மரா கவியாய் சொல்லும் தந்ததே மாறா அன்பில் மங்கை தூது சென்றதே. தேனூரி திரவியம் பெருகும் தேவரும் முன் நின்று வாழ்த்தும் பூமகள் புகழாசி போடும் புதுமண பொலிவும் கூடும் ஆசூரி அமுதம் பொங்கும் அறுசுவை உணவும் பெருகும் தேன் சுவை தமிழும் வளரும் சிவ தேவனை சித்தம் கொண்டார். கொடி முளைத்த இடத்தில் கிடைத்த கும்பன மனம் நினைத்த கணத்தில் நிலைப்பான் சிவனே. மடி முடித்து வைத்த பொன்னென பொருளென உடன் அடுத்து நின்று காப்பானவனே. பிடித்து படித்த கிடைத்த அறிவாய் வளைத்து பிடித்த மலைத்த தனமாய் முடித்து கொடுக்கும் கருணை மனமாய் அடுத்து இருக்கும் அன்பு சிவனே.
வினை எரித்த முறைத்த முக்கண்கணலாய் முகத்து தரித்த முடிச்சடை நிலவாய் நுரைத்த விடத்தை விழுங்கிய அருளாய் இடத்து இடத்தை கொடுத்த கனிவே. கொடுத்து நலத்தை காக்கும் சிவமாய் கழித்து நடித்து ஆடிய இறையாய் மனத்து கிடந்த மறைமாமணியாய் மதத்து மிதந்த மகிழிறை ஒளியே. நனைத்து தேனில் கிடந்த சுளையாய் நனைந்த சடையில் நதியாய் நலனாய் நினைத்த நெஞ்சில் நிறைந்த சுபமாய் நலிந்த நிலையை நகர்த்தும் சிவனே. நாதனாய் தேவியாய் ஆசி தந்திடும் வானில் விளையும் அமுதாய் தெரிந்திடும் மானும் துள்ளும் மலர்கை அழகை மாலும் வணங்க வந்திடும் தினமே. காணும் இடம் யாவும் நிறைவாய் கோலம் போண்டிடும் நின்றிடும் சிவமே ஆடும் அம்பல ஞான சேவமே தேடிடும் அன்பர் கொண்டிடும் மனமே. காலை தூக்கும் ஆடல் அரசே ஞானம் போட்டு கொடுக்கும் குருவே தேடல் எனும் நிலை கொண்ட வேடன் மனமாயாக்கிடும் நம்மையே. கூடல் நகர தமிழின் பதியாய் ஏடில் எழுந்த எழுத்து நலமாய் ஓடல் என்னும் உயர்நிலை போக்கி காலம் போட்டும் தந்திடும் சிவமே. சாரல் சுகமாய் சாம்ப சிவமாய் உடல் கொண்டு நின்றிடும் மனமே மாறி ஓடும் வாசிதன்னை மாற்றும் குருவாயாகும் சிவனே.